இது படிப்பு சொன்ன கதை. ஒன்றும் தெரியாத அம்மா, ஊரே சுற்றி வரும் அப்பா, பிள்ளை செல்வம் நிறையவே, அழகான குடும்பம், அன்பில் கருத்த மேனியில் கரைபடிந்த கைகள், வெள்ளை நிறத்தில் பாத்திரம் விளக்கும் கைகள், பிஞ்சு கைகளில் புத்தகம், ஏழ்மை மக்களின் ஆசைகளில் வாழ்க்கை. ஒன்றும் புரியவில்லை என்று எப்போதும் சொல்வேன். எப்படியாவது படித்து முடித்து விடுவேன். ரெண்டுக்கும் நடுவில் இரட்டை நிலை மனம். துயரம் பல கண்டும் உடையாமல் ஓடிக்கொண்டிருக்கும் மாமனிதன் வீட்டுக்கு காவல் தெய்வமாக தவம் செய்து கொண்டிருக்கிறார். உடையாமல் பார்த்து கொண்டு உறவை நலம் காக்கும் தேவதை, நல்வழியில் நாளும் செல்ல சேவை செய்யும் இறைவி. உடையாமல் பார்த்து கொண்டு உறவை நலம் காக்கும் தேவதை, நல்வழியில் நாளும் செல்ல சேவை செய்யும் இறைவி. படிப்பு மட்டுமே பொறுப்பு, பட்டம் பெறுவதே இலக்கு. முதல் தலைமுறையாக வென்று மூடர்குடம் இல்லாமல் இருக்க ஆசை. ஒழுங்காகவே படிக்காமல் போனதால் ஆங்கிலம் வாயிலே வரவில்லை. பட்டம் இருந்தும் பயனில்லாமல் நினைத்த வேலை கைக்கும் வரவில்லை. கைகூலியாக செல்லும்போதுதான் படித்திருக்கலாம் ஒழுங்காகவே என்று தோணுது. கடன் வாங்கி வேதனைப்படும்போதுதான் கற்றல் அறிவு தரும் என்று புரிந்தது. அப்பா சொன்னது எல்லாம் அறிவுக்கு வந்து ஏறியது. 8வது படித்த நான் போடும் கணக்கு கூட உனக்கு தெரியவில்லை, நீ என்ன படித்த? அம்மா மறதி இல்லாமல் சொல்லும் 10 பொருளில் 6 கூட முழுமையாக வாங்கி கொண்டு வர முடியவில்லை. இப்போதுதான் யோசிக்கத் தொடங்கினேன்.
எவ்வளவு நாள் இப்படியே இருக்கப் போகிறேன்? வாய்க்கும் வயிற்றுக்கும் மட்டுமே சுற்றவா போகிறேன்? முடிவெடுத்தேன். வெல்ல வேண்டும். படித்தது கைப்பிடித்து செல்ல வேண்டும். படித்ததே பேறு தந்தது, வாழ்க்கையை மாற்றியது. கவித்தன்மையும் கற்பித்தல் ஞானமும் பிறந்தது. அறம் தெரிந்து அதை வழிநடத்தியும் நினைத்த இடத்தில் இருந்தும் வாழ படிப்புதானே ஒரே வழி. என் கிறுக்கல் வரிகளுடன் மணிகண்டன். உங்கள் அன்பில் நான் கவிஞன் பெல் மணி.